வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. 10 நிமிஷத்தில் ப்ளவுஸ் கட்டிங், 10 நிமிஷத்தில் சுடிதார் கட்டிங் வாங்க பார்க்கலாம். இது நம்ம சேனலில் இல்லைங்க, நிறைய சேனலில் இது மாதிரி வருது. இது மாதிரி நீங்கள் ஏன் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்குறாங்க, நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. நீங்களும் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி 10 நிமிஷத்தில் 5 நிமிஷம் ஷார்ட்டாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க, ஷார்ட்டாக ஒரு கட்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த 10 நிமிஷத்தில் நம்ம வந்து சுடிதார் கட்டிங்கோ இல்லை 10 நிமிஷத்தில் ப்ளவுஸ் கட்டிங் நம்ம வெட்டுறதுனால இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன சொல்லித்தர போகிறோம், என்ன நல்ல விஷயங்கள் சொல்லித்தர போகிறோம்? அதாவது நம்ம சமுதாயத்தை கூட விடுங்க, நம்ம தையல் துறை சார்ந்தவங்களுக்கே கூட, நம்ம தையல் துறை சார்ந்தவங்களுக்கு நம்ம என்ன வந்து அவங்களுக்கு சொல்லி தந்துட போகிறோம்? இந்த 10 நிமிஷத்தில் கட்டிங்கால அவங்களுக்கு நம்ம வந்து நன்மை சொல்லித்தர போகிறோமா, இல்லை அதில் வந்து அவங்களுக்கு என்ன சொல்லி தந்துட முடியும் நம்ம இந்த 10 நிமிஷத்தில் அப்படிங்கிறத. ஏன் ஒரு கூட 10 நிமிஷம் ஆனால் என்ன, நமக்கு தேவை பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கோ பர்ஃபெக்டான ஒரு சுடிதார் கட்டிங்கோ தான். பர்ஃபெக்டாக இருக்கணும். நம்ம அவசரமாக செஞ்சு வேகமாக செஞ்சு கொடுத்து 10 நிமிஷம் செஞ்சு நம்ம பெருசாக எதையும் சாதிக்க முடியாது. ஓகேவா? அப்போ நம்ம 10 நிமிஷம் இல்லை ஆனாலும் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, 20 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, சரியாக நம்ம செஞ்சு கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா, சரியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளை தேடி வருவாங்க. எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி வந்து கொடுப்பாங்க கஸ்டமர். எவ்வளோ நாள் டியூ டேட் கேட்டிருந்தாலும் எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் வந்து கொடுப்பாங்க. இதுதான் நம்மளுடைய சரியான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். சரியா? அப்புறம் நம்ம இந்த 10 நிமிஷம் வீடியோ 10 கட்டிங்கு, 10 நிமிஷத்தில் ப்ளவுஸ் கட்டிங்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம சேனலில் எதிர்பார்க்காதீங்க. நம்ம இதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். நமக்கு தையல் துறையில் நம்ம வந்து நல்லா பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. ஏன்னா நிறைய நண்பர்கள் இது மாதிரி கேட்டிருந்தாங்க, ஷார்ட்டாக போடுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக போடுங்க, கொஞ்சம் குறுகுன டைமிங்கில் போடுங்கலாம் கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம இதை வந்து ஏன்னா நிறைய வீடியோவில் நானும் பார்த்தேன், நிறைய பேர் வந்து அந்த வியூவர்ஸை வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம நிறைய பேர் பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 10 நிமிஷத்தில் நம்ம கட்டிங் பண்ணிடலாம், 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சுடிதார் கட்டிங் நான் பார்க்குறேன். இப்போ எப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம சுடிதார் கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே அதை எல்லாத்தையுமே நம்ம அந்த 10 நிமிஷத்தில் பண்ணிட முடியுமா? எல்லா சுடிதாரையும் சும்மா ஏதோ ஒரு அவசரத்துக்கு ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி செஞ்சிடுவோம். ஆனால் அது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்? இன்னொரு கூட 10 நிமிஷம் செலவு பண்ணால் என்ன தப்பு? இப்போ ஏன்னா நம்ம ஒரு சுடிதார் தைச்சு தரோம், அளவு சரியாக இருக்குது அப்படின்னா திரும்ப ஒரு முறை அதை வந்து கொடுப்பாங்க. அப்போ அந்த சுடிதாரை வந்து நீங்கள் தைச்சு நீங்களே திரும்ப தைங்க, எனக்கு போன முறை தைச்ச மாதிரியே தைங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ நம்ம எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து குறிப்பெடுத்து வச்சிருக்கணும். அதை எப்படி ஏனாதானு நம்ம செஞ்சு கொடுத்தா எப்படி திரும்ப வருவாங்க? வரமாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு மெட்டீரியலும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ 10 நிமிஷம் எல்லா மெட்டீரியலுமே நம்மளால் கட் பண்ண முடியுமா? இப்போ ஒரு காட்டன் மெட்டீரியல் நம்ம வந்து ஈஸியாக வெட்டுற மாதிரி ஒரு பழமாக இருக்கிற மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே ஒரு சாதாரணமாக இருக்கும். எல்லாம் ஒன் வே டிசைன் இல்லாமல் எப்படி வேணாலும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்து நம்ம போட்டுட்டோம்னா ஓகே. இப்போ சில இது பார்த்தீங்கன்னா ஒன் வே டிசைன் இருக்கும், ஸ்லீவ் வந்து 3/4 ஒதுக்கி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பேக்கில் வேறு டிசைன் இருக்கும், ஃப்ரண்ட்டில் வேறு டிசைன் இருக்கும், பார்டர் சைடில் கொடுத்துருப்பான், அந்த பார்டர் எடுத்து கையில் வைக்கிறது இருக்கும், டவரில் வைக்கணும், நெக்கு டிசைன் ஒன்று ஒன்று எப்படி வைக்கணும், நெக்கில் வந்து என்ன அவங்க சேஞ்சஸ் சொல்லியிருக்காங்க, கஸ்டமர் என்ன மாற்றங்கள் சொல்லியிருக்காங்க, இப்படியான விஷயங்கள்லாம் நம்ம கவனித்து சரியாக கவனித்து அதை வந்து கரெக்டாக ஒரு நம்மளுக்கு தெரிஞ்சு அதை சரி பண்ணி அதை மாதிரி தைச்சு கொடுக்கும் பொழுது தான் அந்த மாதிரியான மெட்டீரியல் ஒரு ஒரு மெட்டீரியலுக்கு எப்படி நம்ம கட்டிங் பண்ணணும், ஒரு ஒரு மெட்டீரியலையும் எப்படி நம்ம வந்து அதை கரெக்டாக அதை எப்படி எந்த ஷேப்பில் எடுக்கணும், ஸ்லீவுக்கு வந்து குறுக்கில் போடலாமா, சைட்டில் போடலாமா, ஜாயிண்ட் போட வருதா, ஜாயிண்ட் இல்லாமல் வருதா, இதெல்லாமே நம்ம பார்க்கணும். த்ரீ போல் ஸ்லீவ் கேட்டாங்கன்னா அதை எப்படி எடுக்கணும், ஆஃப் கேட்டாங்கன்னா எப்படி எடுக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு ஏன்னா சாதாரணமாக எடுத்தோம் போட்டோம் வெட்டணும்னு ஒரு இது வராது. நாளாக மடிச்சு போட்டு அப்படியே வெட்டினா அது என்ன, அது கட்டிங் அது. அப்போ அந்த நம்ம தையல் துறையை நம்ம எப்படி மேம்படுத்த முடியும், நம்ம இது வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்லி தரப்போகிறோம்? இதை வந்து நான் ஏற்கனவே வந்து ஒரு படத்தில் சொல்லுவேன், அந்த ஒரு டைலாக் ஹீரோ சொல்லுவார், அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவார், இதனால நீ சமுதாயத்துக்கு என்ன மெசேஜ் சொல்ல வர அப்படின்னு சொல்லி. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன், நம்ம தையல் துறையை நல்லா மேம்படுத்தணும்னா இந்த மாதிரி 10 நிமிஷம் கட்டிங்க அப்படி 15 நிமிஷம் கட்டிங்கன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. அந்த மாதிரி பண்ணுறதை நீங்கள் தவிர்த்திடணும். சரியான கட்டிங் சரியான முறையில் எவ்வளோ எளிமையாக பண்ண முடியுமோ, எவ்வளோ சீக்கிரமாக குறுகிய நேரத்தை பண்ண முடியுமோ அதை வேணால் பண்ணலாம். நமக்கு நேரம் குறுகிய பணத்தில் சீக்கிரமாக பண்ணணுன்றதை தவிர்த்து சரியாக பண்ணணுன்றதான் முக்கிய நோக்கமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம தொழிலில், நம்ம தையல் துறை தொழிலில் நம்ம நிரந்தரமாக சாதிக்க முடியும், நிரந்தர நிறைய கஸ்டமர்களை வந்து சம்பாதிக்க முடியும். அதனால பொருளாதாரத்தையும் நம்மளால் ஈட்டிக்க முடியும். ஓகேவா? நம்மளோட வளர்ச்சின்றது சரியான பாதையில் இருக்கணும், சரியாக இருக்கணும். நிறைய நண்பர்கள் பஜாரில் தைக்கிறவங்க 1 ஹவரில் தைச்சு தரேன், அரை மணி நேரத்தை தைச்சு தரேன், சுடிதார்லாம் ஒரு அரை மணி நேரத்தை தைச்சு தரேன், ப்ளவுஸே 1 ஹவரில் தைச்சு தரேன்னு சொல்லி நான் கூட தைச்சு தராங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீசனில் ஒரு அவசரத்துக்கு ஒரு பண்டிகை, ஒரு மூத்த நாள் ஏதோ ஒருத்தவங்க வந்து அந்த ஒரு நம்ம மாதிரி கடைகளில் தவிர முடியலன்னு சொன்னவங்க அங்கே போய் கொடுக்குறாங்க. அவங்களோட அந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு தான் அங்கே போய் கொடுக்குறாங்க, நிரந்தரமாக கொடுக்கறதில்ல. எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? எவ்வளோ நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து பஜாரில் தைக்கிறவங்க அவசர அவசரமாக தைச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க ஃபினிஷிங் பார்க்க மாட்டாங்க, ஃபிட்டிங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அடிச்சு கொடுக்கணும். அவங்க போகிறவங்க கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாளைக்கு ஒரு விஷயத்துக்கு தேவைப்படுது, 2 நாளில் தேவைப்படுது, அதனால அங்கே போனாக்கா முடிச்சு கொடுத்துருவாங்க. அவங்க பரவாயில்ல, எப்படி தைச்சாலும் பரவாயில்ல, எப்படியும் உருப்படி ஆக்கி கொடுத்தா போதும், எப்படியாவது உருப்படி ஆக்கி கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் கொடுத்து அதை வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அவங்க நிரந்தரமாக போக மாட்டாங்க, அந்த அவசரத்துக்கு மட்டும் தான் போவாங்க. அப்போ அந்த மாதிரியான தொழிலை நம்ம செய்யணுன்றது கட்டாயம் இல்லை. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம வந்து 15 நாள் 20 நாள் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு நல்லா தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி முகூர்த்த ப்ளவுஸு, கல்யாண ப்ளவுஸுங்கெல்லாம் வந்து முகூர்த்த ப்ளவுஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. அவங்க கல்யாண பொண்ணுக்குன்னா அவங்களோட அம்மா ப்ளவுஸு, அவங்க அண்ணி ப்ளவுஸு, அவங்க அத்தை ப்ளவுஸு, அவங்க ரிலேஷனோட மொத்த ப்ளவுஸும் நம்ம வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20,000 சாரி, 30,000 சாரி, 10,000 சாரி, அந்த மாதிரியான ப்ளவுஸோட அந்த சாரியோட வேல்யூ வந்து ரேட் வந்து அவ்வளோ ரேட் இருக்கும். ப்ளஸ்ஸு ஆரி ஒர்க் வந்து 5,000, 10,000, 2,000 அந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸு, எம்ப்ராய்டிங் பண்ணுறது, மிஷின் எம்ப்ராய்டிங், இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து அதில் அவ்வளோ காஸ்ட்லியாக போட்டு அவ்வளோ செய்யும்போது அப்போ அந்த ஃபிட்டிங்கும் அந்த பர்ஃபெக்டாக இருக்கிறதா பார்ப்பாங்க தவிர அதுதான் நமக்கான ஒரு வளர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம அவசரமாக செய்கிறோம்னு சொல்லி அவசரமாக செய்யணுன்ற அவசியமே இல்லை. நிதானமாக நல்ல பொறுமையாக அழகாக செஞ்சு கொடுத்து சரியாக செஞ்சு கொடுத்து பழகிட்டோம்னா நமக்கு சமுதாயத்தில் நல்ல பேரும் கிடைக்கும், நல்ல ஒரு நம்மளுடைய பொருளாதாரத்தையும் நம்ம வந்து டென்ஷன் இல்லாமல், அதாவது நம்ம கவனம் செலுத்தணும். டென்ஷன் எல்லா தொழிலையுமே டென்ஷன் இருக்க தான் செய்யும். மூளை செலவு பண்ணி தான் ஆகணும். நம்ம வந்து உழைப்பு வந்து உழைச்சி தான் ஆகணும். எல்லா தொழிலையுமே கைத்தொழிலாக இருந்தால் உழைப்பு வந்து அதிகமாக இருக்க தான் செய்யும். ஆனால் சரியாக செய்யணும். அது 4 பேர்கிட்ட வந்து நம்ம சரியாக செஞ்சு கொடுத்து நல்ல ஒரு வேலையை தக்க வச்சுக்கணும், கஸ்டமரை தக்க வச்சுக்கணும்னா நம்ம எப்பவுமே சரியான பாதையை தான் நோக்கி போகணும். இந்த அவசரம் அவசரம் அப்படி ஏன்னா நான் அந்த வீடியோக்களை பார்க்கும் பொழுது எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, நம்மகிட்டே கேட்குறாங்க இந்த மாதிரி அந்த வீடியோக்களை பார்க்கும்போது வியூவர்ஸ் அதிகமாக இருக்குது. அப்போ அவங்க எதை வந்து நோக்கி பார்க்குறாங்க, எதை தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ ஏதோ என்ன சொல்லித்தராங்களா, ஈஸியாக இருக்கு போல இருக்கு, 10 நிமிஷம் சொல்லி கொடுத்தலாம் அப்படின்னு நினச்சி போயிட்டு, ஆனால் நம்ம வந்து அதனால என்ன நம்ம வந்து சாதிச்சிட முடியும்? கண்டிப்பாக சாதிக்கவே முடியாது. நீங்கள் நல்ல சாதனையாக வரணும், சாதிக்க முடியும், சாதிக்கணும்னா திறமையாக இருக்கணும். திறமைன்றது வேகமாக செய்யறது கிடையாது. சரியாக செஞ்சு அவங்க அந்த கஸ்டமர் வந்து எத்தனை கஸ்டமர் வந்து நமக்கு ஃபிட்டிங் நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கு, அப்போ வந்து நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ நான் கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் தான் தைக்கணும், நீங்கள் பரவாயில்ல, எனக்கு நான் நாள் எவ்வளோ நாள் எடுத்துக்கோங்க, எவ்வளோ கூலி வேணாலும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு நம்ம வரணும். அந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கான வழி என்ன, அதை தேடணும். சரியா? இதுதான் என்னோட கருத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்களுடைய பிரியம் அது. நீங்கள் எந்த சேனலை பார்த்து நம்ம என்ன கற்றுக்கணும், நம்ம எந்த இடத்துக்கு வரணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓகேவா? நம்ம கையில தான் இருக்குது. நம்ம எப்படி அதை வந்து நம்ம எடுத்துக்கிறோமோ, நம்மளுடைய பார்வை எங்கே இருக்குது, நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இதை வச்சு தான் நம்மளுடைய நிலை உயரும், நம்மளுடைய சமுதாயத்தில் நம்மளுடைய பார்வை இருக்கும். ஓகேவா? நம்ம எப்படி எந்த லெவலுக்கு எப்படி இருக்கணுன்றதை நம்ம தான் முடிவு பண்ணணும். அப்போ எந்த அளவுக்கு தரமாக நம்ம பண்ணணும், நம்ம எந்த அளவுக்கு இதாக பண்ணணும், நம்ம தொழிலை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்குது. அப்போ அதை எது எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இப்போ அன்னப்பறவை சொல்லுவாங்க இல்லையா, நீர் இருக்குது பால் இருக்குன்னா அதை அந்த பாலை மட்டும் அதை அன்னை வந்து எடுத்துக்குமா. அதை சொல்லி வந்து இதற்கு இதெல்லாம் பழைய இதுதான், அதனால நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ நம்ம ஒரு எத்தனை சேனல்கள் இருந்தாலும் நமக்கு எது தேவை, எந்தெந்த டிப்ஸுகள் தேவை, எப்படியான விஷயங்கள் தேவை, நம்ம எந்த மாதிரியான இதில் இருக்கணும். இப்போ நீங்கள் கடை போட்டு தான் நம்ம வந்து இந்த தொழிலை பண்ணணும் அப்படின்னு கூட கிடையாது. எங்கே வேணாலும் இருக்கு. நாங்கள் இருக்கிறது இப்போ மாடியில் தான் இருக்கோம். பார்வையில் வந்து ரோட் மேலே பார்வை இருந்தாலும் ஆனால் மாடி ஏறி வர்றதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் நம்ம கஸ்டமர் தேடி வர்றாங்க. மாடி ஏறி வெளியூர்லேருந்து கொரியர் போட்டு அனுப்புறாங்க, வெளியூர்லேருந்து வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. அளவு கொடுக்கறதுக்கு வந்து எங்கே இருந்தாலும் வந்து அளவு கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை தைச்சு ட்ரையல் பார்த்து ஓகே ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கொரியர்லேயே கொடுத்து நம்ம அப்புறம் அனுப்பிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளை தேடி வந்து நமக்கு கொடுக்குறாங்க வராங்கன்னா, அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதில் கவனம் செலுத்தி எந்த அளவுக்கு நம்ம அதை பர்ஃபெக்டாக கொடுக்கணுன்ற ஆர்வத்தை நம்ம பண்ணுறோமோ அதை வச்சு நோக்கி தான் அந்த கஸ்டமர்கள் நம்ம சம்பாதிக்க முடியும். அந்த கஸ்டமர்களை சம்பாதிக்க தான் முக்கியம். நம்ம பணம் சம்பாதிக்கிறது அடுத்த கட்டம். கஸ்டமர்கள் நமக்கு சரியாக வந்துட்டாங்க அப்போ வந்துட்டாலே அடுத்த கட்டத்துக்கு நம்ம பணம் சம்பாதிக்கிறது நம்மளோட வேலைக்கு தகுந்த மாதிரியான கூலி ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க. ஓகேவா? தொடர்ந்து நம்ம தையல் சேனலில் பயணிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து ஷேர் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் இது மாதிரியான விஷயங்களை கேட்குறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான சேனலில் வீடியோக்கள் வந்து ஒரு யூடியூப்லேயே போடுறாங்க. அதை பற்றி நம்ம போட வேண்டிய கட்டாயம் இருக்குது. நம்மளும் தையல் துறையில் இருக்கிறதுனால அதை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நம்ம தையல் துறை சார்ந்தவங்களுக்கு நம்ம சமூகம் என்ன சொல்ல போகிறோம், என்ன மெசேஜ் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.